Cindrella தனது கனவு இளவரசனுடன் நடனமாடிக் கொண்டிருந்தாள். அப்போது தீய மந்திரவாதி தோன்றி இளவரசனை கல்லாக மாற்றினான். Cindrella தன் உயிரையே அர்ப்பணித்தாலும் அவனை மீட்பேன் என்று சத்தியம் செய்கிறாள். அவள் அரண்மனையில் இருந்த பழைய மாய கண்ணாடியை திறந்து பார்க்கிறாள். அதில் ஒரு குரல், மூன்று உலகங்களில் மூன்று சோதனைகள் உன்னை காத்திருக்கிறது. நீ தோற்றால் இளவரசன் என்றென்றும் கல்லாகவே இருக்கும். Cindrella நிழல்களின் காட்டுக்குள் நுழைகிறாள். மரங்கள் பேசும். நிழல்கள் அவளின் மனதில் பயத்தை ஊற்ற முயற்சிக்கும். அவள் அங்கே நிழல்களின் தீவிரன் என்கிற அசுரரை எதிர்கொள்கிறாள். தனது காதலின் உண்மையால் அவனை வென்று வெள்ளி வாளை பெறுகிறாள். நிழல்களின் தீவிரன் அவளிடம் எச்சரிக்கிறான். உன் இதயம் தூய்மையானது. ஆனாலும் இரண்டாவது சோதனையில் உன் மனம் தளர்ந்தால் உன் இளவரசனும் நீயும் அழியும். பனி குத்தும் காற்றில் Cindrella மலையை ஏறுகிறாள். பனிப்பாம்பு அவளை சவால் செய்கிறது. அவள் வெள்ளி வாளின் ஒளியால் பாம்பை சமாதானப்படுத்தி மாயக்கீ பெறுகிறாள். பாம்பு உண்மையில் ஒரு சாபத்தால் மாறிய இளவரசன். சிந்திரெல்லாவின் கருணையால் அவன் விடுதலையாகிறான். அவன் அவளுக்கு வழிகாட்டியாக மாறுகிறான். Cindrella மந்திரவாதியின் கோட்டையை தொலைவில் பார்க்கிறாள். அது வானத்தை தொடும் அளவு உயர்ந்த கருங்கல் சுவர்கள். கதவைத் திறக்க மாயக்கீ போதாது. அவளுக்கு பனிப்பாம்பின் உதவியுடன் ஒரு அருண ஒளிக்கல் தேவைப்படுகிறது. Cindrella கனவின் ஏரிக்குச் செல்கிறாள். அங்கே அவளின் கடந்த கால துயரங்கள் எல்லாம் உயிரோடு தோன்றுகின்றன. அவள் தன் துயரங்களை வென்று ஏரியின் அடியில் இருந்து அருண ஒளிக்கல் எடுக்கிறாள். மந்திரவாதி அவளைச் சிக்க வைக்க ஒரு மாயப் பொம்மையை அனுப்புகிறான். அது இளவரசனின் குரலில் அழைக்கிறது. Cindrella, என்னை மீட்க வேண்டாம். ஆனால் அவள் ஏமாறாமல் தைரியமாக நிற்கிறாள். பனிப்பாம்பு இப்போது மனித இளவரசன். அவன் சிந்திரெல்லாவை காதலிக்கிறான். ஆனால் Cindrella தனது உண்மையான காதல் சிலையாகிய இளவரசன்தான் என்று சொல்கிறாள். இந்த உண்மை அவளை மேலும் வலிமையாக்குகிறது. வெள்ளி வாள் கூட்டல் மாயக்கீ கூட்டல் அருண ஒளி கல் மூன்றையும் ஒன்றாக்கியதும் கோட்டை கதவு திறக்கிறது. உள்ளே பித்தலாட்ட சுவர்கள், முடிவில்லா பாதைகள், சாபங்களின் அறைகள். கோட்டையின் உள்ளே ஒரு அறை. அங்கே 100 மாய கண்ணாடிகள். ஒவ்வொன்றிலும் சிந்திரெல்லாவின் உருவம். எந்தது உண்மை? அவள் தனது இதயத்தில் இளவரசனின் முகத்தை நினைத்ததால் தான் சரியான பாதையை தேர்ந்தெடுக்க முடிகிறது. மந்திரவாதி முன் வந்து சொல்கிறான். நீ உன் காதலை வெல்ல வந்தாயா? காதல் பலவீனம். நான் அதை பொடியாக்குவேன். அவன் 1000 மின்னல் மந்திரங்களை எறிகிறான். Cindrella தனது வெள்ளி வாளை உயர்த்தி, என் காதல் பலவீனம் அல்ல, அது என் சக்தி என்று கூப்பிடுகிறாள். அவள் மனதின் ஒளி வாளின் ஒளியுடன் சேர்ந்து மந்திரவாதியின் இருளை கரைத்து விடுகிறது. கோட்டையின் இதயம் உடைந்ததும் ஒளி பரவுகிறது. சிலை ஆன இளவரசன் சுவாசம் எடுத்து மெதுவாக உயிரோடு எழுகிறார். அவர் சிந்திரெல்லாவை பார்த்து, உன் காதல் தான் என்னை மீட்டது. அவர்கள் இருவரும் ஒன்றாக அரண்மனைக்கு திரும்புகிறார்கள். மக்கள் கண்ணீர் மல்க கைகொட்டுகிறார்கள். மந்திரவாதியின் இருளிலிருந்து நாடு விடுதலையாகிறது. ஆனால் கடைசி நொடியில் மந்திரவாதி சொல்கிறான். இது முடிவு இல்லை. என் ஆன்மா இன்னும் உயிரோடு இருக்கிறது. உங்களின் சந்ததியையும் சாபம் தொடரும். இந்த எச்சரிக்கை எதிர்காலத்தில் புதிய கதவுகளை திறக்கிறது.
Cindrella மற்றும் இளவரசன் திருமணம் செய்கிறார்கள். அவர்கள் அரசாட்சி அன்பும் மாயமும் நிரம்பிய பேரரசாக மாறுகிறது. Cindrella மக்களுக்கு உரை சொல்கிறாள். நாம் துன்பம் சந்தித்தாலும் உண்மையான அன்பு இருந்தால் எந்த மாயத்தையும் வெல்லலாம். இளவரசன் சிந்திரெல்லாவின் கையை பிடித்து நட்சத்திரங்களை நோக்கிச் சொல்கிறான். நம் கதை இங்கே முடியவில்லை. இது இன்னொரு துவக்கம் தான். இருவரும் வானில் பறக்கும் ஒளி குதிரைகளில் சவாரி செய்து புதிய உலகங்களை நோக்கிச் செல்கிறார்கள்.